சரி, ஓகே ஃபைன். அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், வேளாண்மை. ஓகேங்களா? பிரைமரி செக்டாரில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டாபிக். இந்திய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பு வேளாண்மை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா ஸ்கூல் டேஸில். சரி, ஓகே. ஏன் சார் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜிடிபி வைஸ் இதனுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்ட் தான் sir. G D P wise service sector தானே சார் ஃபர்ஸ்ட்டு, அப்போ அதை தானே சார் சொல்லணும். கரெக்டாக தான் சார். வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபி வைஸ் இதனுடைய பர்சன்டேஜ் வெறும் செவன்ட்டி பர்சன்ட் தான், செவன்டீன் பதினேழு பர்சன்ட் தான். பட் ஆனால் செகண்டரி செக்டாரும் டெர்சரி செக்டாரும் இயங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேளாண்மை நடக்கணும், அக்ரிகல்ச்சர் நடக்கணும். ஏன்னா பிரைமரி செக்டாரில் பருத்தி நீங்கள் வேளாண்மை பண்ணாதான் செகண்டரி செக்டாரில் என்ன இயங்கும், பருத்தி ஆலைகள் பார்த்தீங்கன்னா இயங்கும். ஓகேங்களா? அப்போ தான் பார்த்தீங்கன்னா வேளாண்மை நல்லா நடந்தால் தான் ஆப்பிள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெங்காயம் இப்பெல்லாம் நார்த் இந்தியாவில தானே வருது பெரிய வெங்காயம் எல்லாமே, அதெல்லாம் அங்கே வேளாண்மை நடந்தால் தான் போக்குவரத்து நடக்கும் கரெக்டாக. அது எங்கே வருது? டெர்சரி செக்டாரில் பார்த்தீங்கன்னா வருது. பேங்கிங் என்ன பண்றாங்க? டெர்சரி செக்டார்ல பேங்கிங் என்ன பண்றாங்க? யாருக்கு கடன் கொடுக்குறாங்க? அக்ரிகல்ச்சருக்கு கடன் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்ப இது நல்லா இயங்கினாதான் மற்ற துறைகள் இயங்கும். இந்த துறைகளுடைய தாக்கம் மற்ற துறைகள் அதிகமா இருக்கிறதுனால இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வேலை வாய்ப்பு வைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் சார்ந்து இருக்கக்கூடிய தொழில், அவர் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக லிவ்லிஹுட்டுக்காக சார்ந்து இருக்கக்கூடிய தொழில் எது அப்படின்னா வேளாண்மை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார், வேளாண்மைனா என்ன? அதாவது பார்த்தீங்கன்னா உணவுப் பொருளையும் கால்நடைகளுக்கு தேவையான தீவனப் பொருட்களையும் பயிர் செய்யறது தான் பார்த்தீங்கன்னா வேளாண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னென்ன டைப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கு, வேளாண்மையினுடைய வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டோட்டலா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வகையான வேளாண்மை பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? இதுல மார்க் ஓரியன்டா அதிகம் டைம் நிறைய டைம் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது என்னன்னு பார்ப்போம். தன்னிறைவு வேளாண்மை அப்படின்னா சப்சிஸ்டன்ஸ் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. தன்னிறைவு வேளாண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா பேர்லயே இருக்கு தன்னிறைவு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நில அளவு சிறியதா இருக்கும். தன்னிறைவு வேளாண்மையில நில அளவு சிறியதா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களால் விவசாயம் செய்யப்பட்டு பயிர், அதாவது குடும்ப உறுப்பினர்களால் பயிர் செய்யப்பட்டு, குடும்ப உறுப்பினர்களால் அறுவடை செய்யப்பட்டு, குடும்ப உறுப்பினர்களால் நுகரப்படுறது. ஓகேங்களா? அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் பண்றவங்களும் அவங்க தான், கன்சியூம் பண்றவங்களும் அவங்களே தான். அதனாலதான் தன்னிறைவு வேளாண்மை, அவர்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்தீங்கன்னா பயிரிட்டுப்பாங்க. சார் இதை வந்து சந்தைப்படுத்த மாட்டாங்களா அப்படின்னு சந்தைப்படுத்துவாங்க. சர்ப்ளஸ், இவங்களுடைய தேவைக்கு போக ரிமைனிங் இருக்கக்கூடிய சர்ப்ளஸ் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்க்கெட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பாரம்பரிய விவசாய முறை அப்படிங்கிறதுனால பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இந்த ஃபெர்டிலைசர்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமா யூஸ் பண்ண மாட்டாரு. அதனால மகசூல் வந்து பார்த்தீங்கன்னா குறைவு. தன்னிறைவு வேளாண்மையில மகசூல் வந்து பார்த்தீங்கன்னா குறைவு. இது ஒரு பாரம்பரிய விவசாய முறை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து தீவிர வேளாண்மை. இவர்கிட்ட நிறைய நிலம் இருக்கும். தன்னிறைவு வேளாண்மையில அவர்கிட்ட கம்மியான நிலம் இருக்கும். தீவிர வேளாண்மை இன்டென்சிவ் அக்ரிகல்ச்சர்ல அவர்கிட்ட நிறைய நிலம் இருக்கும். ஒரு நாற்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் பாத்தீங்கன்னா நிலம் வச்சிருப்பாரு. ஓகேங்களா? அவர் ஒரு மிராஸ் வேற இருப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இவருடைய முக்கியமான நோக்கமே பாத்தீங்கன்னா அக்ரிக மகசூலை இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகேங்களா? மகசூலை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மெக்கானைசேஷன் ஆஃப் அக்ரிகல்ச்சர், அதுக்கடுத்து ஃபெர்டிலைசர், இன்செக்டிசைட், அதாவது பாத்தீங்கன்னா ஃபங்கிசைட். ஓகேங்களா? இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா பூச்சிக்கொல்லி, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உரங்கள், வேறு களைக்கொல்லி, ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையுமே அடிச்சு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா மகசூலை இன்க்ரீஸ் பண்றாரு. மகசூலை இன்க்ரீஸ் பண்றாரு. ஓகேங்களா? இது பேர் தான் பாத்தீங்கன்னா தீவிர வேளாண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுவாரு, டிராக்டர் அறுவடை இயந்திரங்களை பாத்தீங்கன்னா நிறைய யூஸ் பண்ணுவாரு. இதை யூஸ் பண்ணி மகசூலை இன்க்ரீஸ் பண்றதுனால இது தீவிர வேளாண்மை. தீவிர வேளாண்மை நடைபெறக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, யூபி இந்த மாதிரி மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா அதிகமான தீவிர வேளாண்மை எல்லாம் பாத்தீங்கன்னா நடைபெறும். ஏன்னா ஃபார்ம் பில் கூட பாத்தீங்கன்னா கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா concentration protest comes from Punjab, Haryana, western U P. ஓகேங்களா? இங்க இருக்கக்கூடியவங்க தான் பாத்தீங்கன்னா அதிகமான போராட்டத்துல பாத்தீங்கன்னா ஈடுபட்டாங்க. அவங்களுடைய இது பாத்தீங்கன்னா தீவிர வேளாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பகுதிகளில். சரி, ஓகே. அதுக்கடுத்து இடப்பெயர்வு வேளாண்மை. இடப்பெயர்வு வேளாண்மையினுடைய இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை, ஸ்லாஷ் அண்ட் பர்ன். வெட்டுதல் மற்றும் எரித்தல். ஓகேங்களா? பெரும்பாலும் பாத்தீங்கன்னா யாரு யார் யாரால பாத்தீங்கன்னா அது பயன்படுத்தப்படுது, சாகுபடி செய்யப்படுது அப்படின்னு இந்த மாதிரியான முறை பின்பற்றவங்க யாரு அப்படின்னா பழங்குடியினர், பழங்குடி மக்கள். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவுக்கும் இல்ல, நம்ம முன்னொரு காலத்துல பாத்தீங்கன்னா இருந்திருக்கு. ஓகேங்களா? இடப்பெயர்வு ஷிஃப்டிங் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பழங்குடி மக்கள் ஒரு இடத்துக்கு போன உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வெட்டுவாங்க, நிலத்தை சமன்படுத்தி அதுல வந்து பாத்தீங்கன்னா பயிர் செய்வாங்க. சம்டைம்ஸ் ஆஃப்டர் சம்டைம்ஸ் ஆஃப்டர் அதாவது பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் ஆஃப்டர்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சில காலங்களுக்கு அப்புறம் மண் வளம் பாதிக்கப்படுமா? மண் வளம் பாதிக்கப்படும் போது என்ன பண்ணுவாங்க, அந்த நிலத்தை பாத்தீங்கன்னா எரி விட்டு வேற இடத்துக்கு போயிடுவாங்க. அது பேர் தான் வெட்டி சமன்படுத்துறாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எரி விட்டு வேற இடத்துக்கு, இது பேர் தான் இடப்பெயர்வு அல்லது வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஷிஃப்டிங், அதாவது shifting agriculture or slash and burn agriculture அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா regional names for shifting agriculture. ஓகேங்களா? ஷிஃப்டிங் அக்ரிகல்ச்சர் இடப்பெயர்வு வேளாண்மைனா ஒண்ணுதான், ஆனா சில இடங்கள்ல சில சில பேர்ல பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஜிம் அப்படின்னா அஸ்ஸாம்ல, பொன்னம் கேரளா, பொடு அப்படின்னா ஆந்திர பிரதேஷ் ஒடிசால பின்பற்றக்கூடிய இடப்பெயர்வு வேளாண்மை, பீவார் மாசான் அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்துல பின்பற்றக்கூடிய இடப்பெயர்வு வேளாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மேட்ச்ல கேட்கலாம், அல்லது பாத்தீங்கன்னா கரெக்ட் பேர் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கேட்கலாம், ஆர் அனதர் நேம் வந்து பாத்தீங்கன்னா கேட்கலாம். அதனால கொஞ்சம் நல்லா கவனிங்க. அதுக்கு அடுத்து வறண்ட நில வேளாண்மை அப்படின்னா ட்ரை லேண்ட் ஃபார்மிங் அப்படின்னா என்ன அப்படின்னா Dry land dry land cultivation or farming எங்க பண்ணுவாங்க அப்படின்னா லோ ரெயின்ஃபால் ஏரியா. ஓகேங்களா? குறைந்த மழை பொழிவு இருக்கக்கூடிய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வறண்ட நில வேளாண்மை பாத்தீங்கன்னா நடக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா வறட்சியை தாங்கக்கூடிய பயிர் பாத்தீங்கன்னா பயிர் செய்வாங்க. பருத்தி, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மில்லட்ஸ், திணை, அதுக்கடுத்து பருப்பு, இந்த மாதிரியான பயிர்களை பாத்தீங்கன்னா பயிர் செய்வாங்க இந்த பகுதியில் வறண்ட நில வேளாண்மை. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து படிக்கட்டு வேளாண்மை, டெரஸ் ஃபார்மிங் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்லோப்பா இருக்கக்கூடிய மலை சரிவுகள்ல தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வேளாண்மை பயிர், இந்த மாதிரியான வேளாண்மை பின்பற்றுவாங்க. இது வந்து மண் அரித்தலை தடுக்கக்கூடியது. இந்த பாயிண்ட் தான் முக்கியமானது. மண் அரித்தலை தடுக்கக்கூடிய வேளாண்மை வகைகள் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா படிக்கட்டு வேளாண்மை. வேளாண் வகை எது அப்படின்னா படிக்கட்டு வேளாண்மை, டெரஸ் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. முக்கியமான பாயிண்ட் இது. ஸ்லோப்பா இருக்கக்கூடிய ரீஜன்ல, சரிவா இருக்கக்கூடிய மலைப்பகுதியில தான் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். இப்படி பாத்தீங்கன்னா படிக்கட்டு படிக்கட்டு மாதிரி போகும். ஓகேங்களா? Okay fine. அதுக்கு அடுத்து மிக்சடு ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கலப்பு வேளாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் நாம என்ன நினைப்போம் கலப்பு வேளாண்மை சார் ஒரே காட்டுல வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரம் இருக்கு சார், அதுக்கு நடுவுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பயிர் செய்வாங்க, சோளம் ஆறு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெல் இந்த மாதிரி பயிர் செய்வாங்கல்ல, அதுதான் கலப்பு. அது கிடையாது. கலப்பு வேளாண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா பயிரிடுதலுடன் கூடிய கால்நடை வளர்ப்பு. ஓகேங்களா? அக்ரிக ஃபார்மிங்கும் பண்ணும், பிளஸ் வந்து கேட்டில் ரியரிங், அனிமல் ஹஸ்பண்ட்ரி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது பாத்தீங்கன்னா பயிரிடுதலுடன் கூடிய கால்நடை வளர்ப்பு, இது பேர் தான் கலப்பு வேளாண்மை. நாம நினைக்கிறது பேர் பார்த்தீங்கன்னா இன்டர் கிராப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர் கிராப்பிங் அப்படின்னா பயிருக்கு நடுவுல பாத்தீங்கன்னா பயிர் நடுறது. ஓகேங்களா? அந்த மாதிரி இது கலப்பு வேளாண்மை அப்படிங்கிறது இப்படிதான் கொஸ்டினே கேட்பாங்க. கலப்பு வேளாண்மைனா என்ன அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் ஏலயே நாம திங்க் பண்ற ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா முழுமையா படிச்சுட்டு இந்த ஆப்ஷன் பாத்தீங்கன்னா சிலேயோ டிலேயோ பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. பயிரிடுதலுடன் கூடிய கால்நடை வளர்ப்பு, அது பேர் தான் பாத்தீங்கன்னா மிக்சடு ஃபார்மிங், கலப்பு வேளாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது பாத்தீங்கன்னா இந்த இடப்பயிர் வேளாண்மை, இந்த படிக்கட்டு வேளாண்மை, கலப்பு நில கலப்பு வேளாண்மை. அதனாலதான் பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இங்கன்னா இங்க இருந்தாலும் கொஸ்டின் எடுக்க முடியும், இங்க இருந்தாலும் கொஸ்டின் எடுக்க முடியும். கேட்டா அதுல இருந்தா கேட்பாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம இங்க கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? Okay sir. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பயிர்களினுடைய வகைகள். இங்க வேளாண்மையின் வகைகள், இங்க பயிர்களின் வகைகள். அதாவது ஃபுட் கிராப், கேஷ் கிராப், அதாவது பாத்தீங்கன்னா தோட்டப்பயிர் அப்படின்னு எஸ்டேட் கிராப் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தோட்டக்கலை பயிர், ஹார்டிகல்ச்சர் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிளான்டேஷன் கிராப், தோட்டப்பயிர் அப்படின்னா பிளான்டேஷன் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. உணவு பயிர்ல பாத்தீங்கன்னா நெல், அடுத்து பாத்தீங்கன்னா கோதுமை, நெல், கோதுமை, சோளம், கம்பு, பார்லி, திணை, பருப்பு, இதெல்லாமே பாத்தீங்கன்னா உணவு பயிர்ல வரும், ஃபுட் கிராப். கேஷ் கிராப் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம இதை டைரக்டா கன்சியூம் பண்ண யூஸ் பண்ண முடியாது. வேல்யூ ஆடட் பொருளா மாதிரி தான் பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ எப்படி காட்டன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நம்மளால எதுவும் பண்ண முடியாது. அது ஒரு ட்ரெஸ்ஸா மாதிரி நாம வந்து பாத்தீங்கன்னா வியர் பண்ணிக்கலாம். பருத்தி, சணல், கரும்பு, அதுக்கடுத்து புகையிலை, பட்டு, ஆயில் சீட்ஸ், எண்ணெய் வித்துக்கள், இதெல்லாமே பாத்தீங்கன்னா which are comes under பணம், அதாவது கேஷ் கிராப், பணப்பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து தோட்டப்பயிர், டீ, காஃபி, ரப்பர். ஓகேங்களா? தேயிலை, காஃபி, ரப்பர். தோட்டக்கலை பயிர் அப்படின்னா பழங்கள், காய்கறிகள், மலர்கள். ஓகேங்களா? பழங்கள், காய்கறிகள், மலர்கள், இது எல்லாமே ஹார்டிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்டிகல்ச்சர்னாவே நம்ம அதிகமா பாத்தீங்கன்னா தோட்டக்கலை பயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்த டெல்லி சுல்தானேட், டெல்லி சுல்தான் யாரு? உங்களுக்கு ஹார்டிகல்ச்சர் அப்படின்னா ஞாபகம் வரது யாரு? ஃபெரோஷா துக்ளக்கு. ஃபெரோஷா துக்ளக் அதிகமா பாத்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சருக்கு முக்கியத்துவம் பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? சரி, ஓகே ஓகே ஃபைன். இங்க ஜாகிரபிக்கு வந்துருவோம் நம்ம. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வேளாண் பருவங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய வேளாண் பருவம் என்ன என்ன எத்தனை வகை, எத்தனை வேளாண் பருவம் இருக்கு, வட இந்தியாவில என்ன, தென்னிந்தியாவில என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். வேளாண் பருவம் பத்தி டோட்டலா மூணு, காரிஃப், ராபி, சையது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுல வந்து காரிஃப் அப்படிங்கிறது எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் மான்சூன், எக்ஸாக்டா சவுத் வெஸ்ட் மான்சூன், தென்மேற்கு பருவ காற்று அப்போ இருக்கிறது பாத்தீங்கன்னா காரிஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. June to September, June to September. ஓகேங்களா? வட இந்தியால என்ன பயிர் அப்படின்னா நெல், பருத்தி, மக்காசோளம், சோளம், கம்பு, இதெல்லாம் வட இந்தியால. தென்னிந்தியா மாறாது. தென்னிந்தியா அவ்வளவா பாத்தீங்கன்னா மாறாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க ஆண்டு முழுவதும் ஒரே சீரான காலநிலை பாத்தீங்கன்னா காணப்படும். ஓகேங்களா? வட இந்தியா அளவுக்கு பாத்தீங்கன்னா கோடை காலத்திலேயே அதிக அளவு வெப்பநிலை, குளிர்காலத்திலேயே அதிக குளிர், அந்த மாதிரி இல்லாதனால ஓரளவுக்கு வெப்பமண்டலத்தில் தான் இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா தென்னிந்தியால அந்த பயிர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவா மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னிந்தியால நெல், சோளம், நிலக்கடலை, கேழ்வரகு, ராகி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாமே பாத்தீங்கன்னா தென்னிந்தியால. அதுக்கடுத்து ராபி சீசன்ல பாத்தீங்கன்னா October March, October to March. வட இந்தியால கோதுமை வந்துருது. ஏன்னா அக்டோபர் டு மார்ச் வந்து பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாயிடும். அதனால பாத்தீங்கன்னா வட இந்தியால கோதுமை போடுறாங்க. அடுத்து பருப்பு, அதாவது பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் கம்மியாகும், ஆனா பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு அதிகம் இருக்காதனால ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா தாங்கக்கொள்ளும், அதாவது வறட்சியை தாங்கக்கூடிய பயிர், அதிக நீர் தேவைப்படாத பயிர் தான் பாத்தீங்கன்னா இது எல்லாமே. அந்த பயிரை பயிர் செய்வாங்க. ஓகேங்களா? கோதுமை, பருப்பு, பார்லி, பட்டாணி, இதெல்லாம் அதிகமா நீர் தேவைப்படாத பயிர். ஓகேங்களா? தென்னிந்தியாவில பாத்தீங்கன்னா அதே தான், நெல், சோளம், நிலக்கடலை, கேழ்வரகு. ஏன் சார் தென்னிந்தியால வரல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டெம்பரேச்சர் தான் காரணம். ஓகேங்களா? இன்னமுமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சில இது ஹில் ஸ்டேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நீலகிரி அந்த பகுதியெல்லாம் கோதுமை பயிரிடுறாங்க. ஆனா அவ்வளவா பயிரிடுறாங்களா அப்படின்னா பயிரிடுறது கிடையாது. ஏன் அப்படின்னா டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா கம்மியாக வேணும். ஓகேங்களா? அது என்னன்னு சொல்லிட்டு பின்னாடி நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்து சையது சீசன் ஏப்ரல் டு மே. இதுல என்ன பயிரிடுவாங்க அப்படின்னா பழங்கள், காய்கறிகள், தினை பயிர்கள், மில்லட்ஸ். ஓகேங்களா? எள்ளு இந்த மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. தென்னிந்தியாவில பாத்தீங்கன்னா அதே தான் நெல், வாட்டர் அவைலபிலிட்டி பொறுத்தவரை நெல், காய்கறி, தீவன பயிர்கள், ஃபுட்டர் கிராப், இது எல்லாமே பாத்தீங்கன்னா தென்னிந்தியால பயிரிடுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வேளாண் பருவத்துல புரியுதுங்களா? காரிஃபு, ராபி, சையத் அப்படிங்கிற மூணு பயிர். என்ன மந்த்? சவுத் வெஸ்ட் மான்சூன்னா இது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா rabi October to March, Syed April to May. ஓகேங்களா? இந்த காலத்துல கோடை காலமா இருக்கும்போது வாட்டர் அவைலபிலிட்டி எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்குமா, அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பயிர்களை பார்த்தீங்கன்னா பயிரிடுவாங்க. இன்கேஸ் அந்த கோசா பழம், முட்டைக்கோசு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில அதிகமா பார்த்தீங்கன்னா பயிரிடுவாங்க. ஓகேங்களா? சரி சரி, அடுத்து பயிர்களை பார்ப்போம்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாம ஃபுட் கிராப், கேஷ் கிராப் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் கிராப், தோட்டப்பயிர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த தேயிலை, காஃபி, ரப்பர், அதுக்கடுத்து ஸ்பைசஸ். ஓகேங்களா? நறுமண பொருட்கள். ஃபர்ஸ்ட் தேயிலை பார்க்கலாம். இதற்கான காலநிலை என்ன சொல்லி சொல்லி கேட்டீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு வெப்பமண்டல பகுதியாகவும் இருக்கும். ஹை ரெயின்ஃபால் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஹை ரெயின்ஃபால் ஏரியா அங்கதான் பாத்தீங்கன்னா அந்த தேயிலை வளரும். அதே மாதிரி அதிக மழைப்பொழிவு பொழிஞ்சாலுமே ஆனா வேர்ல என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா தண்ணி தேங்கக்கூடாது. அதனாலதான் ஸ்லோப்பா இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அந்த தேயிலை பயிரிடுவாங்க. ஓகேங்களா? மழைப்பொழிவு அதிகம் வேணும், ஆனா எங்க தண்ணி தேங்கக்கூடாது? வாட்டர் லாகிங் வந்து ரூட்ல பாத்தீங்கன்னா வேர்ல வந்து தண்ணி தேங்கக்கூடாது. அதனால பாத்தீங்கன்னா ஸ்லோப்பா இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா தேயிலை பயிர் செய்வாங்க. ஓகேங்களா? சரி, இதுக்கு பாத்தீங்கன்னா அதிகமான லேபர் ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் தேவைப்படும். அதிக தொழிலாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தேவைப்படுவாங்க. கேள்விப்பட்டிருக்கலாம் நீங்க தேயிலை தொழிலாளர்கள் இந்த மாதிரி ரீசெண்டா நியூஸ்ல கூட பாத்தீங்கன்னா பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? Okay fine. அதுக்கு இந்தியாவில ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அஸ்ஸாம். ஓகேங்களா? நம்ம நார்மலா டிவி விளம்பரத்துல கூட பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் டீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வெஸ்ட் பெங்கால், அதுக்கடுத்து தமிழ்நாடு. ஓகேங்களா? தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நீலகிரி, நீலகிரி இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகமா பயிரிடுவாங்க. அதுக்கடுத்து பிற தகவல்கள் பாத்தீங்கன்னா பூஹி. பூஹி அப்படின்னா இது ஒரு வெரைட்டி. ஓகேங்களா? இந்த பிறப்பிடம் சீனா, வெரைட்டினுடைய பிறப்பிடம் சீனா. அஸ்ஸாமிக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதனுடைய பிறப்பிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா. ஓகேங்களா? இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் தேயிலை உற்பத்தி. ஆனா உலக அளவுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சைனா, அதுக்கடுத்து தான் பாத்தீங்கன்னா இந்தியா. ஓகேங்களா? Okay fine. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா காஃபி. ஓகேங்களா? காஃபி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா கர்நாடகா உற்பத்தி பண்றாங்க. காஃபி வந்து இந்தியாவுக்கு வந்த கதையே ஒரு சுவாரஸ்யமான கதை. கர்நாடகாவில் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இந்த மெக்கா புனித தலங்கள் போகும்போது அங்கிருந்து அந்த விதை முறை எடுத்துட்டு வந்துருவாரு. எடுத்துட்டு வந்து தான் பாத்தீங்கன்னா இங்க பயிர் செய்வாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா தும்கூர் அந்த வெஸ்டர்ன் கேட்ஸோட அந்த ரீஜியன்ல பாத்தீங்கன்னா அதிகமா காஃபி வந்து பாத்தீங்கன்னா பயிர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது தேயிலை அப்படின்னு சொல்லுவாங்க. காஃபின்னா பாத்தீங்கன்னா காஃபி விதை, காஃபி கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்தியாவோட ப்ரொடக்ஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவன்டி ஒன் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா அளவு பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்றாங்க. அப்பார்ட் ஃப்ரம் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இங்கேயுமே பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா காஃபி வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உலக அளவுல இந்தியா வந்து செவன்த் பிளேஸ். ஓகேங்களா? வேர்ல்ட் லெவல்ல ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா பிரேசில். ஏன்னா காஃபி பவுல், உலகின் காஃபி பானை அப்படின்னு அழைக்கப்படுறது யாரு அப்படின்னா பிரேசில். ஓகேங்களா? உலக அளவுல ஃபர்ஸ்ட் அவங்க. நாம வந்து seventh largest producer of coffee அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ரப்பர். ரப்பர் காலநிலை பாருங்க, டெம்பரேச்சர் வந்து இருபது சதவீதத்துக்கு மேல இருக்கும். ரெயின்ஃபால் வந்து முன்னூறு சென்டிமீட்டருக்கு மேல இருக்கும். Average rainfall one one eight centimetre. ஆனா ரப்பர் வந்து முன்னூறு சென்டிமீட்டருக்கு மேல இருக்கும். அங்கதான் பார்த்தீங்கன்னா ரப்பர். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் மீட் ஆகக்கூடிய ஒரே பகுதி பாத்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடு, அது பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டர்ன் ரீஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க மட்டும் தான் பாத்தீங்கன்னா மீட் ஆகும். அங்கதான் ரப்பரே பார்த்தீங்கன்னா வளரும். ரப்பர் வளரக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி, கர்நாடகா, அந்தமான் நிக்கோபார், அங்க மட்டும் தான் பாத்தீங்கன்னா அதிகமா அப்ப ரப்பர் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா நடக்கும்.
டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருக்கணும். மழை பொழிவு த்ரீ ஹண்ட்ரட் சென்டிமீட்டருக்கு மேல இருக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. லீடிங் ப்ரொடியூசர் கேரளா, அதுக்கு தமிழ்நாடு. நெக்ஸ்ட் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்க. First genetically modified rubber, first genetically modified rubber வேர்ல்ட்லயே first first எங்க பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா அசாம்ல வந்து பிளான் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அசாம்ல கவுஹாத்தியில வந்து பிளான் பண்ணிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்து ஸ்பைசஸ். ஸ்பைசஸ் நம்மளுக்கு தெரியும், எப்போதுமே தெரியும் இந்தியாவில ஸ்பைசஸ் இருக்கு. ஆஹ் அவங்க இவங்க வரதே பார்த்தீங்கன்னா எதுக்காக இதுக்காக தான் வராங்க. பெப்பர், பிளாக் பெப்பர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்காக தான் பாத்தீங்கன்னா யூரோப்பியன்ஸே பார்த்தீங்கன்னா இங்க வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த நறுமண பொருள் எங்க அதிகம் யூஸ் பண்றாங்க அப்படின்னா கேரளா. நீங்க கேரளா கொச்சின் போர்ட்டோட இம்போர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஓகேங்களா, கொச்சின் போர்ட்டோட எக்ஸ்போர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமா வர டீ, காஃபி, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நறுமண பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஓகேங்களா? கேரளால தான் அதிகமா பாத்தீங்கன்னா ஸ்பைசஸ் யூஸ். இது வந்து பிளான்டேஷன் கிராப் பத்தின இன்ஃபர்மேஷன். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சர் கிராப் பத்தின இன்ஃபர்மேஷன். ஹார்டிகல்ச்சர்னா ஒண்ணுமே இல்லை, ஹார்டிகல்ச்சர்னா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃபிளவர்ஸ். ஓகேங்களா? பழங்கள், காய்கறிகள், மலர்கள், இதை பயிர் செய்யறது தான் பாத்தீங்கன்னா தோட்டக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா முகலாய அரசர் ஃபெரோஷா துக்ளக் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பழங்கள், காய்கறிகள் உற்பத்தியில இந்தியா உலக அளவில் பாத்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ். இந்தியாவில யார் ஹார்டிகல்ச்சர்ல ஃபர்ஸ்ட் அப்படின்னா யூபி. ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸ்ல இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாரு அப்படின்னா யூபி தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஓகேங்களா? சரி, இதுதான் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா மண் மண் சார்ந்த வேளாண்மை. அதுக்கடுத்து முக்கியமா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். சாயில் ஹெல்த் கார்டு, அதுக்கடுத்து ஃபசல் பீமா யோஜனா அப்படின்னா காப்பீடு, ஓகேங்களா, கிராப் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கிசான் சம்மான் நிதி, இந்த சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் பாத்தீங்கன்னா கொடுக்குறது விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறது அந்த ஸ்கீம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பார்த்துக்கணும். ஓகேங்களா? கிருஷி சின்சாயி யோஜனா, இந்த நுண் பாசனம், ஓகேங்களா, அந்த நுண் பாசனம், தெளிப்பு பாசனம், அதுக்கடுத்து சொட்டு நீர் பாசனம், இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிற மாதிரி. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரெவல்யூஷன் இருக்கு இல்லையா, எல்லோ, பிளாக், அந்த மாதிரி ப்ளூ ரெவல்யூஷன் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, புரட்சிகள், அந்த லிஸ்ட் பாத்தீங்கன்னா இருக்கும், அதை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you so much. ஓகேங்களா?